ராணுவ தளவாட உற்பத்தியில் இந்தியா முன்னேற்றம் அடைந்துள்ளதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம் தெரிவித்துள்ளார். டெல்லியிலிருந்து விமானம் மூலம் புதன்கிழமை கோவை வந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கார் மூலம் ஊட்டி சென்று அங்கு ஓய்வெடுத்தார். பின்னர் கார் மூலம் இன்று குன்னூர் வெலிங்டன் ராணுவ பயிற்சி கல்லூரிக்கு சென்ற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிற்கு ராணுவ வீரர்கள் குதிரை படைகளுடன் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். பின்னர் போரில் உயிர்நீத்த ராணுவ வீரர்களுக்காக அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூணில் அவர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ராணுவ பயிற்சி கல்லூரியில் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, ராணுவம் உள்பட பல்வேறு துறைகளிலும் நமது நாடு வளர்ந்து வருவதாகவும், பல்வேறு புதிய தொழில்நுட்பங்கள் மூலம் ராணுவ தளவாட உற்பத்தியில் இந்தியா முன்னேற்றமடைந்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் எதிர்காலத்தில் ஏற்படும் சவால்களை சந்திக்கும் திறன் நமது ராணுவ வீரர்களுக்கு உண்டு என்றும் அவர் அப்பொழுது தெரிவித்தார்.